வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Namma Palani. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கத்தில் தங்கச்சியம்மாபட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஸ்ரீ கரை மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோங்க. ஸோ இதுக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரத்துலேருந்து தாராபுரம் ரோடு வழியாக வந்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தாண்டி ஒரு ஃபோர் கார்னர் வரும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, ஒரு பேக்கரி மாதிரி ஒன்று இருக்கும் லெஃப்ட் சைடில் ரோட்டு மேலே. ஸோ அதிலேருந்து ரைட் சைடில் வந்தீங்க அப்படின்னா தங்கச்சியம்மாப்பட்டிக்கு போகிற இந்த ரோடு ஒரு வாய்க்காலை ஒட்டியே உங்களுக்கு வரும். லெஃப்ட் சைடில் வாய்க்கால் வரும். நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா தங்கச்சியம்மாப்பட்டி அப்படிங்கிற கிராமம் இருக்குங்க. நாம் வந்து பைக்கில் வந்திருந்தோம். பஸ்ஸு தங்கச்சியம்மாப்பட்டிக்கு நிறைய பஸ்ஸுகள் இருக்குது. நீங்கள் அந்த ஸ்டாப்பில் இறங்கி பக்கத்தில் வந்து உங்களுக்கு வாய்க்கா தோட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த வாய்க்கா தோட்டத்துக்குள்ளே தான் வந்து இந்த ஸ்ரீ கரைமாரியம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளத்துக்கு தான் அந்த வாய்க்காலாட்டம் வர்றது தண்ணி வந்து இந்த குளத்துக்கு தான் வரும். ஸோ இந்த குளத்தோட கரையில் அமைஞ்சிருக்கிற அந்த கோயில், அந்த அம்மன், ஸோ அதனுடைய கரை மேலே அமைஞ்சிருக்கிறதுனால தான் அந்த கோயில் கடவுளுடைய பெயரே வந்து பெயர் காரணமாக கரை மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறதா இங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க. ரொம்ப ரம்மியமான ஒரு கோயிலுங்க. நீங்கள் வந்து பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு இயற்கை அழகு சூழ்ந்த ஒரு கோயில் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிறு தெய்வ வழிபாட்டு ஸ்தலம், அதாவது இந்த குலதெய்வம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் பல பேருக்கு வந்து இது குலதெய்வமாகவும் இருக்குது. இங்கே சுற்றி இருக்கவங்களாம் நிறையா வந்து லோக்கல் இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து ரெகுலராக கும்பிட்டு வர்றாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விசேஷமாக இருக்கும். பௌர்ணமி அமாவாசை அது அந்த மாதிரி சமயத்துலேயும் விசேஷமாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகள்லையுமே இங்கே கெடா வெட்டப்படும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றியுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோட்டம், வரப்பு, வயக்காடு, தோப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து குளம் இருக்குது, ஏரி. ஸோ நல்ல ஒரு அருமையான இயற்கை எழில்மிகு இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரம்மியமான ஒரு கோயிலுங்க. அமைதியாக இருக்கும், எந்த ஒரு போக்குவரத்து சத்தம் எதுவுமே இருக்காது. வந்தீங்கன்னா பிரமாதமாக உட்காந்து மணிக்கணக்கில் நீங்கள் வாட்டுக்கு சாமி கும்பிட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜம்முன்னு போகலாம். பஸ்ஸும் இருக்குதுங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து தங்கச்சி அம்மாப்பட்டிக்கு பஸ்ஸு இருக்குது. டவுன் பஸ் மூலியமாகவும் நீங்கள் இங்கே வரலாம். ஷேர் ஆட் ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துடலாம். ஒரு ஒட்டன்சத்திரம் டு அந்த தாராபுரம் ரோட்டில் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரணும். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரணும். டோட்டலாக ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வருங்க ஒட்டன்சத்திரத்துலேருந்து. ஸோ நீங்கள் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். கார் பைக்கில் இருக்கவங்க இப்போ நான் வந்த ரூட்டை அப்படியே பார்த்துட்டு நீங்கள் அதில் வந்துடலாம். ரோட்டு மேலே அந்த மெயின் ரோட்டு மேலேருந்து நாலு ரோட்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா நேராக அந்த கோயிலுக்கே வந்துடும். யாரை கேட்டாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. எனக்கு இங்கே திடீர்னு ஒரு நண்பர் வந்து சொன்னார், வேற ஒரு வேலையாக வந்திருக்கீங்க, இங்கே இப்படி ஒரு கோயில் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு வந்தேன். நானும் இது கேள்விப்பட்டது இல்லை, நம்ம நம்ம நண்பர் சொன்னதுக்கப்புறம் தான் வந்தேங்க. வெளியில் கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குதிரை சிலை ஒன்று இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து அம்மனை தான் வந்து மூலவர் சன்னதியில் வச்சுருக்காங்க. எல்லா மக்களும் வந்து காலையிலேயே வந்து பிரமாதமான ஒரு பூஜை பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் சாமி கும்பிட்டு, எப்பவுமே இந்த இந்த சிறு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து மனசுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்கும். அது நீங்கள் ரெகுலராக போயிட்டுருக்கவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலாக இருக்கிறவங்களுக்கு, காவல் தெய்வமாக இருக்கிறவங்க, அந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது ரொம்பவுமே ரொம்ப நெருக்கமாக ஃபீல் ஆகும். அந்த கோயிலோட சீக்கிரம் அட்டாச் ஆயிரும். அந்த மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. வந்தேன், நல்லா ஜம்முன்னு சாமி கும்பிட்டேன். ஒரு ஒன் ஹவர் பக்கம் அங்கே வெளியில் உட்காந்துட்டு இருந்தேங்க. அதேமாதிரி இங்கே கோயிலுக்கு வெளியிலே ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குங்க. அங்கே வந்து உங்களுக்கு வேணுங்கிற ஊதுபத்தி சூடாக எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். சில பேர்லாம் வந்து அங்கே டவுன்லேருந்து வரும்போதே அந்த பால் அதெல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பால், எலுமிச்சம்பழம், சாமிக்கு படைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. பூசாரியுமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாருங்க. நம்ம கேட்குறத தகவல்களாகட்டும், அதே மாதிரி அவர் அங்கே நம்ம பூஜை பண்ணுறவங்ககிட்ட சிடு சிடுன்னுலாம் விழுகாமல் ரொம்ப சிரித்த முகத்தோட அருமையாக பூஜை பண்ணார். ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஏதுங்கிறத கேட்டு நிற்க வச்சு பக்குவமாக எவ்வளோ நேரம் ஆனாலும் அட்டகாசமாக பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்குமே பூஜை. நம்மளும் போய் நின்று ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டுங்க கிளம்பிட்டோம். கோயில் பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தாலும் அது அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அதை நல்லா பார்த்து அனுபவிக்கலாம். பிரமாதமான ஒரு கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஏரியா, அதாவது வந்து இந்த ஒட்டன்சத்திரத்துக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு இது ரொம்ப பரிச்சயமான ஒரு கோயில். இப்போ நம்ம palani யில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து அவ்வளோவா தெரியாது. ஆனால் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலம். ஸோ நீங்கள் இங்கே palani யில் இருந்தோ palani க்கு பக்கத்தில் இருந்தோ போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரூட்டை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போங்க. ஏன்னா மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நேராக அப்புறம் தாராபுரம் ரோட்டில் வெகு தூரம் போயிடுவீங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நேராக போயிட்டு தாராபுரம் ரோட்லேயே ஒட்டன்சத்திரத்தில் இறங்கி கேட்டாலுமே நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு அட்ரஸ்ஸு. ஆனால் அங்கே இருக்கிற லோக்கல் ஆளுகளுக்கு தான் இந்த கோயில் தெரியுது. ஏன்னா நான் ரெண்டு மூணு பேருக்கு கேட்டப்போ இந்த கோயில் பற்றி அவ்வளோ விவரமும் தெரியல, டீட்டெயில்ஸும் அவங்களால சொல்ல முடியல. எனக்கு நண்பர் ஒருத்தர் வந்து இந்த இடத்துல கரெக்டாக இருக்குது, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு கூடவே வண்டியிலேயே வந்துட்டார். நல்லா இருந்துச்சுங்க, ஒரு அருமையான அனுபவம் கரைமாரியம்மன் கோயில். ஸோ நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், நேரில் போய் பாருங்கள். பிரமாதமான ஒரு கோயிலுங்க. நல்லா அழகாக இருந்தது, சுற்றிலையும் சக்தி வாய்ந்த ஒரு கோயில். நைஸ், நல்ல ஒரு அனுபவம் இன்றைக்கி ஒட்டன்சத்திரம் வந்து இந்த கோயிலை பார்த்து தரிசிச்சுட்டு போனது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் சில வீடியோக்களில் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.